ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வாயில் வச்சாலே கரையக்கூடிய ஒரு அருமையான ஸ்வீட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், பார்க்கறதுக்கே எப்படி சூப்பராக இருக்குன்னு, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன பொருள் எவ்வளோ தேவை எல்லாம் கிளியராக சொல்கிறேன் வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கிறது ரெண்டு கப்பு சுகரு, ஒரு கப்பு கடலை மாவு, ஒரு கப்பு ஆயில், கொஞ்சம் நெய். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம வந்து இது எல்லாத்தையும் சேர்த்து தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு கடலை மாவை நல்லா வறுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஒரு நான்ஸ்டிக் தவா எடுத்து வச்சுருக்கேன், அதில் எடுத்து போட்டுக்கலாம். அந்த மாவை கொஞ்சம் மீடியமான ஃப்ளேமில் வச்சு அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹீட் வைக்காதீங்க, அடியில் பிடிக்கும். ஏன்னா நம்ம நெய் எதுவும் சேர்க்கலை. இந்த பச்சை வாசனை போகிறதுக்காக தான் நம்ம இப்படி வறுத்துக்கிறோம். இந்த மாதிரி வறுத்துக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்துட்டிங்கன்னா நல்லா ஒரு மணம் வரும், உங்களுக்கு தெரியும். வறுக்கும் போதே அந்த வாசனை, கடலை மாவோட வாசனை நல்லா மணக்கும். அந்த டைமில் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற வச்சு ஜலிச்சு எடுத்துக்கணும். நம்ம ஓரளவு வறுத்தாச்சு இது. இப்போ நான் வந்து ஜலிச்சுக்கிறேன். இப்போ ஒரு ஜல்லடையில் போட்டு நல்லா சலிச்சுக்கலாம். அதில் ஏதாவது இப்போ அடி பிடிச்சிருந்தாலோ அந்த கருகி போயிருந்தாலோ கூட இந்த ஜல்லடையில் வந்துடும். அது இது எதுவும் ஆகலை சொல்கிறேன், அப்படி இருந்தாலும் வந்துடும். இப்போ நம்ம நெய்யை காய வச்சுக்கலாம். ஆயிலையும் நெய்யையும் கலந்து நம்ம காய வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். இந்த டைமில் நம்ம இந்த பக்கம் சர்க்கரையை பாகு வச்சுக்கலாம். ரெண்டு கப்பு சர்க்கரையும் போட்டு அதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நம்ம காய வச்சுக்கலாம். அது அப்படியே சர்க்கரை கரையட்டும். நல்லா அப்படியே ஒரு கரண்டி போட்டு நல்லா தொழாவி விட்டுக்கிட்டே இருங்க. சர்க்கரை நல்லா அந்த தண்ணீரை கரைஞ்சி நல்லா ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் கரையட்டும். இப்போ தொட்டு பார்க்கலாம். இது வந்து ஒரு கம்பி பதம் வரணும். அந்த மாதிரி வர வரைக்கும் நம்ம காய்ச்சிக்கலாம். நல்லா நல்லா அப்படி நம்ம எடுத்து கையில் பிசுக்கு பதம் பார்த்தோன்னா நல்லா தெரியும். அந்த மாதிரி வர வரைக்கும் நம்ம இப்போ காய்ச்சிக்கணும். அதில் ஒரு எப்படி ஒரு இப்படி இப்படி எடுத்து இப்படி கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவில் இப்படி இப்படி பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம இதை காய்ச்சிக்கலாம். நான் வந்து நல்லா ஒரு பெரிய கடாயாக தான் தூக்கி வச்சுருக்கேன் இது. ஏன்னா நம்ம கிளறப்போ நாலு பக்கம் இது தெறிக்கும், அதனால தான் நான் பெரிய கடாயாக வச்சுருக்கேன். நான் போட்டிருக்கிறது ஒரு கப்பு மாவு, ரெண்டு கப்பு சுகர். அதாவது ஒரு கப்புங்கிறது இப்போ இரநூறு கிராம் கடலை மாவு, நானூறு கிராம் சுகர் அந்த மாதிரி வரும். நானூறு வராது, முந்நூறு கிராம் சுகர் வரும். சுகர் வந்து கம்மியாக தான் போடணும். முந்நூறு கிராம் சுகர் வரும் இரநூறு கிராமுக்கு.
நெய்யும் வந்து அதே மாதிரி இரநூறு மில்லி வரும். ஆயிலும் இதுவும் சேர்ந்து இரநூறு மில்லி வரும். இப்போ இன்னும் காயலை, அது இன்னும் கொஞ்ச நேரம் அந்த ஒரு பிசுக்கு பதம் வரணும். அப்போ தான் வந்து நமக்கு நல்லா அந்த ஸ்வீட்டு சூப்பராக வரும். இப்போ ஓரளவு வந்துடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம வறுத்து வச்ச மாவு அடுத்தது கலக்க போகிறோம். பாருங்கள், தெரியுதா? ஒரு பிசுக்கு பதம் வந்துடுச்சு. இப்போ நம்ம வறுத்து ரோஸ்ட் பண்ணி வச்ச கடலை மாவை அதில் கலந்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக போட்டு அப்படியே கிளற வேண்டியதான். ஒன்றும் ஆகாது, மொத்தமாக கூட போடலாம். அப்படியே போட்டு கண்டி விட வேண்டியதான். இது வந்து மைசூர் பாக் மெத்தேடு தான். இது மைசூர் பாக் வந்து தட்டில் கொட்டி நல்லா ஒரு இதுவாக அறுத்து எடுப்போம். இது அதுக்கு முன்னாடி பதத்துலேயே எடுத்துடணும், அவ்வளோதான் இது. இப்போ அதை வந்து நல்லா நம்ம கரண்டியாலேயே அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி விட்டு நம்ம மைசூர் பாக்கு கிளற மாதிரி தான் இதுவும். இதே மாதிரி கிளறி கொடுக்க வேண்டியதான். மைசூர் பாக்கு வந்து நல்லா ஒரு ப்ரௌனிஸ் கலர் வந்த பிறகு அது வந்து பபுள்ஸ் எல்லாம் வரும். சுருண்டு வந்த பிறகு நம்ம இறக்குவோம். இது அதுக்கு முன்னாடி பதத்துலேயே இதை எடுத்துகிட்டு நம்ம வந்து பாத்திரத்தில் அப்படியே எடுத்து வச்சுக்க வேண்டியதான். உங்களுக்கு ஹல்வா மாதிரி இருக்கும் இது பார்க்குறதுக்கு. நீங்கள் இன்னும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பின்னாடி எடுத்திங்கன்னா அதுவும் மைசூர் பாக்கு மெத்தேடு தான் இது. இதுக்கு முன்னாடியே எடுத்துட்றேன் நான், அவ்வளோதான். இந்த மாதிரி சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது சாப்பிட்டா ஹல்வா சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அது மைசூர் பாக்கு மாதிரி இல்லாமல் ஹல்வா மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை, சூப்பராக இருக்கும் உண்மையிலேயே. இது ஆனால் நம்ம சேர்க்குற பொருள் எல்லாமே மைசூர் பாக்குக்கு சேர்க்குற மாதிரி மெத்தட் தான் இது. நீங்கள் பதம் மட்டும் முன்னாடியே எடுத்துடணும். எடுத்துகிட்டு ஒரு பவுலில் போட்டு ஸ்பூனால் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது நல்லாயிருக்கும். அதாவது ஒரு பால்கோவா அந்த மாதிரி இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரியும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா ஒரு கரைஞ்சி நல்ல ஒரு கலர் வந்துக்கிட்டு இப்போ நம்ம காய்ச்சிக்கிட்டு இருக்க எண்ணெயே கொஞ்சம் கொஞ்சமாக இதில் கலந்துக்கலாம். எங்களுக்கு வந்து இந்த மாதிரி சாப்பிட பிடிக்கும், கொஞ்சம் மெத்துன்னு. அதனால் நாங்கள் இந்த மாதிரி செய்வோம். அதே மாதிரி தேங்காய் பர்பி செய்யும்போது கூட ஃபுல்லாக முருகிற அளவுக்கு பர்பி மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் அந்த ஜவு மிட்டாய் பதத்தில் அப்படியே எடுத்து வச்சு சாப்பிட்டோன்னா அதுவும் நல்லாயிருக்கும். அது ஒரு டேஸ்ட்டு. அதனால தான் அந்த மாதிரி செய்கிறது. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப செலவு ஒன்றும் கிடையாது. கடலை மாவு, சர்க்கரை, ஆயில் தான் நிறைய போடுறேன். நெய் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவு தான் போடுறேன். இப்போ நம்ம ஆயிலை வந்து ஆயில் நெய் கலவையை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். அதில் கலந்து கிளறி கொடுக்கலாம். இதில் இருக்கிற மொத்த நெய் ஆயிலும் கூட இது பிடிக்காது. ஓரளவு ஊற்றின உடனே கொஞ்சம் நமக்கு தெரியும் அது பதம். பதம் வரும்போது அப்படியே இறக்கிடலாம். பார்க்கும்போதே தெரியும் சுருண்டு, ரொம்ப சுருண்டு வந்துட்டுனா மைசூர் பாக்கு மாதிரி ஆகிடும். அதுக்கு முன்னாடி எடுத்துடணும். நீங்கள் அதையே இன்னும் ஒரு ஸ்டேஜ் விட்டிங்கன்னா மைசூர் பாக்காவும் செஞ்சிடலாம், அவ்வளோதான். ஆனால் இது இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உண்மையிலேயே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம ஸ்பூனால் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பால்கோவா மெத்தடில் இருக்கும் இது.
இதை நீங்கள் நெய்யை காய வச்சு தான் ஊற்றணும்னு இல்லை, அப்படியே ஊற்றலாம். ஏன்னா பச்சை வாடை வருங்கிறதுனால நம்ம ஆயில் ஊற்றுறோமோ, அதனால தான் நான் வந்து மொத்தமாக நெய்யே ஊற்றுற மாதிரி இருந்தால் நீங்கள் அப்படியே கூட சேர்க்கலாம். நீங்கள் காய்ச்சணுன்னு அவசியம் இல்லை. நான் ஆயில் கொஞ்சம் கலந்து ஊற்றுறதுனால நான் காய வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் நீங்களும், நல்லாயிருக்கும் உண்மையிலேயே டேஸ்ட்டு. கலரே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு தங்க கலரில் இருக்குது, அப்படியே கோல்டன் கலரில். அவ்வளோதான், நெருக்கி வந்துடுச்சு இது. இன்னும் கொஞ்ச நேரம்தான்.
இல்லடா, ஜாமா இறக்குனாங்கல்ல, கீழே வரும்போது.
பபுள்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இது வந்து ஹல்வாவோட இது மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. ஹல்வா கன்சிஸ்டன்சியில் இருக்குது இது வந்து பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி இருந்தாலே போதும், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், டேஸ்டியான மைசூர் பாக்கு மாதிரியே ஒரு ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், பால்கோவா மாதிரியே இருக்கும் அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம், பாய்.